ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நல்ல அழகழகான வீடு, சூப்பரான ஒரு லொக்கேஷன்ல பக்காவான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு நார்த் ஃபேஸிங்ல நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் கொடுத்து ஒரு ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அழகாக ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோரு, மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டூ ப்ராடில் உங்களுக்கு வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல இதில் வந்து உங்களுக்கு வந்து கார் ஏறுற மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்லோப்பர் அடித்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இங்கே வந்து ஒரு செடி வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு டிசைனர் பெயிண்டிங் தான் அழகாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷனாக இருக்குது. பார்க்கும்போதே ஒரு நல்ல ஒரு ஆசையாக இருக்குங்க இந்த வீடை வாங்கணும்னு சொல்லிட்டு. வாங்க உள்ளே போயிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஸ்கொயர் டியூப் ப்ராடை கேட்டை திறந்தீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டி டேங்க்கு, சம்பு, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செப்டி டேங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க தனியாக, நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே எலிவேஷனில் உங்களுக்கு வந்து சீலிங்கில் ஒரு ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனில் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தாங்க. நேராக போய் ரைட்லேயும் போகலாம். இந்த வீடை வந்து சுற்றி வரலாம். அந்த அளவுக்கு வந்து வீட்டுக்கு சைடில் செட்பேக் விட்டுருக்காங்க. இது மேனுவலில் ஒரு அழகான ஒரு பிவிசியில் உங்களுக்கு வந்து இது போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட், அதோட டபிள்யூபிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட் வச்சுருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து இங்கே வந்தீங்கன்னா இது வந்து மேலே போகிறதுக்கு ரெயிலிங் பண்ணி இருக்குங்க இந்த சைடில். இங்கே ஒரு டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குங்க. எலிவேஷன் டைல்ஸும் நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். நல்ல எலிவேஷன் டைல்ஸ் நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ சுவிட்சஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் ரோமா சுவிட்சஸ் தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லேம்ப்பு, அதுலேயும் வந்து ஒரு ஒரு ஆர்டிஸ்டிக் லுக்கு, ஒரு டியரோட இது வச்சு ஒரு இது பண்ணியிருக்காங்க, ஒரு டைமண்ட் மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் இந்த டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு premium quality teak wood door தாங்க. ஸோ டீ குட்டோட அகலம் பாருங்கள், நல்ல ஒரு அகலமான டோர் தான். எவ்வளோ நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள். ஸோ டோரும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு வார்னிஷில் ஒரு கார்விங் டிசைன் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. அதில் கிரேப்ஸ் இருக்க மாதிரி அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹால் தாங்க. ஹால் வந்து நல்லா ஒரு இங்கே ஒரு டிசைனர் இது வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது இந்த ஹாலு. இது வீடா அரண்மனையான்ற லெவலில் மேலே வந்து அழகாக ஒரு ஃபால் சீலிங்லாம் பண்ணி ஸ்பாட் லைட்லாம் ரொம்ப சூப்பராகவே சின்ன சின்ன விஷயத்தையும் அவங்க வந்து பார்த்து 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 பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு அழகாக ஒரு ஃபால் சீலிங் பண்ணி அது ஒரு ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபால் சீலிங் இதை வந்து பார்த்துட்டே இருக்கலாம் போல், அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் சூப்பராகவே வந்து இவங்க வந்து பில்டர் தரப்புலாம் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதி பதினாறுன்ற சைஸில் ஹாலுங்க. ஹால் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது கிச்சனோட இது டிசைன் தாங்க. பாருங்க ஹாலோட சைஸ் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வந்து டைனிங் யூனிட் வச்சுக்கலாங்க. ஹால் வந்து ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் கொடுத்துருக்காங்க. ஒரு டிவி யூனிட் பக்கத்தில் இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு பூஜை ரூமும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த லைட் செட்டப்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்துக்கிட்டே இருக்காங்கலாம் போல. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த டிவியிலேருந்து உங்களுக்கு வந்து வியூ காட்டுறேன். இந்த சைடு ஒரு டிசைனர் இருக்குது அந்த பெயிண்டிங்க்கு. ஸோ அதுவும் நல்லா இருக்கு பாருங்க. இந்த வீடை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சனில் இது ஒரு செப்பரேஷன் பண்ணி இங்கே ஒரு லைட் செட்டப்பும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு சிக்ஸ்டீன்ற சைஸில் இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கபோர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து கிரானைட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடும் வந்து உங்களுக்கு வந்து கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஒரு ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு உங்களுக்கு வந்து இந்த கபோர்ட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. இது ஒரு சிம்னி செட்டப் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டுக்கும் ஒரு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. நல்லா தனியாக வெஜிடபிள் தனியாக உங்களுக்கு வந்து பாத்திரத்துக்கு தனியாகவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சைட்லேருந்து உங்களுக்கு வந்து கிச்சனோட வியூ காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு உங்களுக்கு வந்து ஹைட்ராலிக் இது வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு இனோவேட்டிவாக இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் இனோவேட்டிவ் குவாலிட்டி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு செட்பேக் போகிற டோருங்க. இந்த செட்பேக் போகிற டோரு இங்கே வந்து இந்த செட்பேக் ஏரியா. இதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு ஒரு ப்ரீமியமாக ஒரு லுக் இருக்குங்க. ஸோ கிச்சன் பிரம்மாண்டமான கிச்சனை பார்த்துட்டோம். வாங்க அடுத்த பெட்ரூம் பார்த்துடலாம். ஸோ மறுபடியும் இந்த அழகான ஒரு ஹாலை வந்து பார்க்குறோங்க. ஹால் வந்து பார்க்கும்போது கண்ணில் நிற்குதுங்க ஹாலு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சேரும் கொடுத்துருக்காங்க. அழகாக வந்து ஒரு ஒரு ஆங்கிலேயே வந்து நான் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாக் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து அழகாக வந்து இது போட்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் ரூம் ஃப்ரெஷ்னர் எல்லாம் வச்சுக்கலாம், அது நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வாஷ் பேஷன் கீழே உங்களுக்கு வந்து ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் செட்டப் வந்து மாற்றிக்கலாம். அந்த அளவுக்கு இருக்குது. லைட் வந்து மாற்றிக்கலாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அழகாக இருக்குது. இந்த சைடில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு மார்பிள் ஃபினிஷில் இருக்குங்க. இங்கே நிறைய யூட்டிலிட்டிஸ் நீங்கள் வச்சுக்கலாங்க. ஸோ இது பெட்ரூம் பார்த்துக்கலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு ஒரு ரிஃப்ளெக்டிவ் த்ரீ டி டிசைனில் உங்களுக்கு வந்து மைக்கா ஒட்டியிருக்காங்க. டோர்லாம் லாக்லாம் இருக்குது. நல்லா காட்ரேஜ்லாம் இருக்காங்க. உள்ளே என்ட்ரானோட டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. பாருங்க, பெட்ரூம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைட் லேம்ப் கூட பாருங்க, நல்ல ஒரு ஆர்டிஸ்டிக் ஃபீல்டில் இந்த நைட் லேம்பும் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது கபோர்டு, நல்ல பெரிய கபோர்டு, மூணு டோர் வச்சு உங்களுக்கு வந்து கபோர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ மேலே லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமோட டோரு. இதுவும் நல்லா ஒரு அழகான ஸ்டைலிஷான ஒரு டோர் தான். உள்ள என்ட்ரானோட ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் மேலே வந்து உங்களுக்கு வென்டிலேட்டர்லாம் வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கேயும் வந்து ஒரு அழகான ஒரு கிளாஸ் கொடுத்துருக்காங்க. டவல் ராடு, ஷவரு எல்லாமே இருக்குங்க. ஒரு ஹேண்ட் ஷவர் கூட இருக்குங்க இங்கே. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க இந்த ஒரு இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு பூஜை ரூம் யூனிட்டுங்க. இதுவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்டைலிஷாக இருக்குது. இதுவும் நல்லா ஒரு சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னொரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஒரு த்ரீ டி ஃபிலிம் ஒட்டி ஒரு மைக்கா ஒட்டின ஒரு டோர் தான். இதில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு அழகான ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ஃபேன் ஃபிட்டிங்லேருந்து எல்லாமே செமி ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாயிருக்கு. இதுலேயும் வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் எக்ஸாஸ்ட் ஃபேனோட உங்களுக்கு வந்து எல்லாமே அழகாக பெரிய ஷவர் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ப்ரீமியமாக இருக்குது. இப்போ கபோர்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் லைட்டு கிரே அப்புறம் ப்ரௌன் அந்த இதில் நல்ல ஒரு பெரிய கபோர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே மக்களே, இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்த்தோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீன் இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யாருன்னா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை பற்றி ரெஃபர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அழகான ஒரு டக்கரான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். மக்களே, டாடா, see you, bye.